Episode 46. Hospital ஐசியூவுக்கு வெளியே கார்த்திக் ரொம்ப சோகமாக அமர்ந்து கொண்டிருந்தான். அப்போது அருண் ஒரு ஜூஸ் வாங்கி வந்து, அண்ணா காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடல, அட்லீஸ்ட் இதையாவது சாப்பிடு என்று சொல்லி கொடுக்க அவன் வேண்டாம் என்று கூறினான். அண்ணா ப்ளீஸ் என்று அருண் கூறிக்கொண்டிருக்கும் போதே டாக்டர் அங்கே வந்தார். மறுபுறம் ஜனனி சாந்தி அக்கா என்று அழைக்க சாந்தி அங்கே வந்தாள். அவள் ரெடி பண்ணி வைத்திருந்த பாலை ஒரு ட்ரேயில் வைத்திருந்தாள். அதை அவளிடம் கொடுத்து, இங்கே பாருங்க, இது கங்காவுக்கு, அப்புறம் இது இனியாவுக்கு, இது சந்தோஷ்க்கு கொடுத்துருங்க, மறக்காமல் கொடுங்க என்று கூற, சின்னம்மா சின்னையா வீட்டில் இல்லைங்களே என்று கூறினாள் சாந்தி. எது, சந்தோஷ் வீட்டில் இல்லையா? அவ எங்கே போனா என்று ஜனனி கேட்க, அது சின்னையாவுக்கு உடம்பு சரியில்லை போல, கார்த்திக் தம்பி தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார் என்று சாந்தி கூறினாள். ஓ அப்படியா, அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை, அதனால தான் எனக்கு தெரியலை. சரி என்று கூறிக்கொண்டே ஒரு நிமிஷம் என்று கூறி அவள் பாக்கெட்டிலிருந்து மாத்திரை பாட்டிலை எடுத்தாள். அதன் பிறகு அந்த பாலில் கலந்து, இங்கே பாருங்க, இதை சக்கரவர்த்திக்கு கொடுத்துருங்க என்று கூறினாள். இதை பார்த்த கிருஷ்ணவேணி அடிப்பாவி என்று கூற, அத்தை 10 நிமிஷம்தான், மாத்திரை அதோட வேலையை செய்யும் என்று கூற இரண்டு பேரும் பயங்கரமாக சிரித்தார்கள். மறுபுறம் வெளிவந்த டாக்டர் கார்த்திகை பார்த்து, வீட்டிலிருந்து யாரும் பெரியவங்க வரலையா என்று கேட்க, இல்லை டாக்டர், யாருமே வரல, அவங்க வெளியில் இருக்காங்க, இதெல்லாம் சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன், அவனுக்கு என்னாச்சு என்று கார்த்திக் கேட்க, சரி பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணும் என்று டாக்டர் கேட்டார். நான் அவன் அண்ணன்தான், அவன் என்னோட அத்தை பையன் டாக்டர் என்று கூறிக்கொண்டே, இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க, அவனுக்கு இப்போ எப்படி இருக்குது என்று பரபரப்பாக கேட்டான் கார்த்திக். மறுபுறம் அந்த அநாத ஆசிரமத்தில் இருந்த ஒருவன் பைக்கை எடுத்துவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். அங்கே சென்று சிவா என்ற பெயரை கூறி அந்த பேஷண்டின் ரிப்போர்ட் வேண்டும் என்று கூறி பேசிக்கொண்டிருந்தான். அப்போதுதான் ஜனனி மற்றும் அர்ஜுன் பரபரப்பாக சந்தோஷை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார்கள். அவர்கள் ரிசப்ஷனில் விசாரித்து கொண்டிருக்கும் போது, இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே என்று கூறிக்கொண்டே அவள் திரும்பி பார்த்தாள். ஆனால் அவன் முகம் அவளுக்கு சரியாக பார்க்க முடியவில்லை.
இவனை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, எங்கே பார்த்தோம் என்று அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். ஆனால் அவனை எங்கே பார்த்தோம் என்று அவளுக்கு நினைவு வரவில்லை. என்றாலும் சரி என்று கூறி அமைதியாக அவனை ரசித்து கொண்டிருந்தான். அவன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தான். கண்ணில் கூலிங் கிளாஸ் வைத்திருந்தான். கையில் ஒரு டிஜிட்டல் வாட்ச் போட்டிருந்தான். அவன் பார்ப்பதற்கே செம்ம ஹீரோ போல் இருந்தான். அவனுக்கு சுருட்ட முடி இருந்தது. பார்க்க தமிழ் படம் ஹீரோ மாதிரி ரொம்ப அழகாக இருந்தான். அவன் ரொம்ப நார்மலாக ஜீன்ஸ் மற்றும் லைட் ப்ளூ கலரில் ஷர்ட் போட்டிருந்தான். அவன் தலைமுடியை ஆட்டி ஆட்டி அவன் பேசும் அழகை ஜனனி ரசித்து கொண்டே இருந்தாள். அதன் பிறகு அவன் அங்கிருந்து கிளம்ப ஜனனியும் ஐசியூவை நோக்கி நடந்தாள். அந்த பையன் யார் என்று அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் அவன் ரொம்ப அழகாக இருக்கிறானே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். மறுபுறம் அந்த பையன் ஒழுங்காக சாப்பிட்றதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த பையன் ரொம்ப வீக்காக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் உடம்புல நாங்கள் நிறைய காயங்களை பார்த்தோம். யாரோ பயங்கரமாக அவனை சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஃபீவர் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்னும் ட்ரீட்மெண்ட் தான் போயிட்டே இருக்குது. இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, அவன் சீரியஸாக தான் இருக்கான். அந்த பையனை யாரோ பயங்கரமாக சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இதை கண்டிப்பாக நாங்கள் கேஸ் பண்ணாமல் விட மாட்டோம் என்று டாக்டர் கூற, டாக்டர் நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாமா என்று கேட்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நீங்களே உள்ளே போய் பாருங்கள் என்று கூறிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். மறுபுறம் சஹானா, சஞ்சனா மற்றும் சத்தியவேணி ஒரு அறையில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். தவமா தவம் இருந்து பெத்த புள்ள என்னை ஹாஸ்பிட்டலில்.
மறுபுறம் சஞ்சனா, சஹானா மற்றும் சத்தியவேணி ஒரு ரூமில் அமர்ந்து சோகமாக பேசி கொண்டிருந்தார்கள்.
உயிருக்கு போராடிட்டு இருக்கான். என்னால் அந்த பிஞ்சு முகத்தை பார்க்க முடியல. சக்கரவர்த்தி அவனை அடிக்கும் போது கூட ஏன் அடிக்கிறேன்னு என்னால் எதிர்த்து கேட்க முடியல.
தவமாய் தவம் இருந்து பெற்ற பிள்ளை அவன். இப்போ ஹாஸ்பிட்டல்ல காய்ச்சல் இருக்கான். ஆனா ஒரு வாட்டி கூட அந்த பிஞ்சு முகத்தை என்னால பார்க்க முடியலையே அந்த சக்கரவர்த்தி இப்படியெல்லாம் பண்ணிட்டானே என்று சங்கடமாக கூறிக்கொண்டிருந்தார்கள்.
நான் எல்லாம் என்ன தாய் ச்சே என்று கூறி அழுது கொண்டிருந்தாள் சத்தியவேணி. ஆமா, இப்போ கார்த்திக், அர்ஜுன், ஜனனி இவங்க 3 பேருமே அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவன் கூட இருக்காங்க. இந்த சக்கரவர்த்தி பண்ணது எல்லாத்தையும் என்னால் கண்டிப்பாக மறக்க முடியாது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சந்தோஷுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது என்று சஹானா கூற, சஞ்சனா எதுவும் பேசவில்லை. அவள் அமைதியாக இருந்தாள். என் பிள்ளைய என் வாயாலேயே என்னை அம்மானு கூப்பிடாதன்னு நான் சொல்லிட்டேனே என்று கூறி கதறி கதறி அழுது கொண்டே இருந்தாள். சஹானா, நீ ஏன் எதுவும் பேச மாட்ற, ஏதோ பேசு என்று சஞ்சனா கூற, என்னடி பேச சொல்ற, என்ன பேசணும்?
நம்ம தம்பி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், சக்கரவர்த்தி ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். இது எதையும் நம்ம அப்பா கிட்ட சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். எனக்கு கோபம் தான் வருது. அவனை நம்ம குழந்தை போல பொத்தி பொத்தி பார்த்துருந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தேல்ல. இந்த அம்மா வேற அவங்க வாயாலேயே பிள்ளையா அம்மானு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவன் முகத்தை யாராவது பார்த்தீங்களா என்று வேதனையுடன் கூறிக்கொண்டே அவள் கதறி கதறி அழுதாள். இதை பார்த்த சத்யவேணிக்கும் அழுகை வந்தது. மறுபுறம் அர்ஜுன், ஜனனி, அருண் மற்றும் கார்த்திக் எல்லோரும் சேர்ந்து ஐசியூக்கு சந்தோஷை பார்க்க போனார்கள். அவனுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் மற்றும் ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு வைத்திருந்தார்கள். அவன் இன்னும் கண்ணை திறக்கவில்லை. அவன் அருகில் ஒரு சிஸ்டர் அமர்ந்து அவன் தலையை மெதுவாக கோதிவிட்டு கொண்டே இருந்தாள். கார்த்திக் சந்தோஷின் அருகில் சென்று ஒரு சேரை போட்டு அமர்ந்தான். அவன் உடலில் இருந்த காயங்கள் எல்லாத்துக்கும் மருந்து வைக்கப்பட்டிருந்தது. அவர்களால் எதுவும் பேச முடியவில்லை. ரொம்ப அமைதியாக அவனை பார்த்து கொண்டு இருந்தார்கள். சந்தோஷம் மலரும்.